ராமசுரதகுமாரம் தேவம் காமகாஞ்சனமர்தனம் தேவகி பரமானந்தம் யோகினோ வந்தே ஜகத்குரும். Yogi Ramsuratkumar ஜெயனுல்லார். இன்றைக்கு இந்த இரண்டு நாள் விழா, பகவானுடைய ஜெயந்தி தின விழாவுடைய முதல் நாள் காலையிலிருந்தே நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால ப்ரோக்ராம்ஸ் அங்கே வந்து பத்து மணிக்கு தான் முடியறது ஒரு ப்ரோக்ராம், இங்கே உடனே பத்தரை மணிக்கு ஆரம்பிக்கிறோம். அதனால கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனாலும் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து சிறப்பாக நடைபெறும் பகவானுடைய பேரருளினால். இன்னைக்கு நம்ம ஆசிரமத்துக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு ப்ரோக்ராம் இது. இதுக்கு முன்னாடியே இங்கே வந்து பட்டிமன்றம் நடந்திருக்கு. அப்போ எல்லாருமே அதை கேட்டு ரசிச்சு அனுபவிச்சோம். நம்ம எப்பவுமே பகவானுடைய அனுபவங்கள் எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், விதவிதமா பேசிட்டு இருக்கோம், விதவிதமா அது வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதனால இன்றைக்கு ஒரு மாறுதலாக, ஏன்னா பகவானுடைய ஒரு சேயிங், ஒரு வாய்மொழியை வந்து நம்ம எப்படி அதை புரிஞ்சுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். புரிஞ்சுக்கிறது முதல்ல, அதுக்கப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில அதை அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதனால அந்த மாதிரியான ஒரு டாப்பிக்கை எடுத்துக்கோங்க அப்படின்னு போயட் ரிஷி சங்கர்ஜி அவர்கிட்ட சொன்னேன். ஏன்னா பகவான் அவருக்கு அந்த டைட்டில் கொடுத்துருக்கார், அதை பற்றி இப்போ பார்ப்போம். இதுல வந்து இதை இதை பற்றி விரிவாக அவரே சொல்லுவார், அதனால நான் ரொம்ப இது பண்ணல. ஆனாலும் தலைப்பு வந்து என்னன்னா, இல்லற வாழ்வின், அதாவது நம்முடைய பகவான் மிகவும் வலியுறுத்தியது இல்லற வாழ்வின் மேம்பாடே அப்படின்னு ஒரு சாரார் வந்து பேச இருக்கிறார்கள். இன்னொரு சாரார் இறை வாழ்வின் மேம்பாடே என்று. இதுல ரொம்ப வித்தியாசம் இல்லை, ஆனாலும் புரிஞ்சுக்கிறவங்களுக்கு வித்தியாசம் இல்லை, புரியாதவங்களுக்கு பல வித்தியாசங்கள் இருக்கு. இல்லற வாழ்வே இறை வாழ்வு தான். எதை சரியான வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா அதுவே இறை வாழ்வு. நம்முடைய ஹிந்து கல்ச்சர் அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கல்ச்சர். அது வந்து இறைவனை தான் அடிப்படையா வச்சுதான் இல்லற தர்மமே வகுத்திருக்கிறது. அதனால அதெல்லாம் அவங்க அந்த பாயிண்ட் அவங்க பேசுவாங்க, நான் ரொம்ப பேசக்கூடாது. அதே மாதிரி இறை வாழ்வு மேம்பாடுனா துறவு வாழ்வுன்னு சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஃபுல் டைம், அது வந்து இல்லற வாழ்வு பார்ட் டைம்.
அதனால அதை பற்றி அவங்க பேச இருக்கிறார்கள். இதுல வந்து இதுக்கு நடுவராகவும் தலைமை தாங்குபவராகவும் இருப்பவர் கவிஞர் விசிறி சங்கர். அவர் பகவான் மீது பாடல்கள் பல இயற்றி அவர் திருமுன்பே பாடும் பேறு பெற்றவர். இவர் இயற்றிய சுரத கவச்சம், அப்ப நாங்க இருந்த பகவான் பக்கத்துல அந்த டைனிங் ஹாலில் தான் அது நடந்தது. அவர் வந்து அந்த சுரத கவச்சம் அவர் பாடு பாட்டு மாதிரி பாடும் பொழுது பகவான் அவ்வளவு ரசிச்சார். கையை காலை ஆட்டி நடனம் ஆடினார். அவர் ரசிக்கிறத நாங்கள் எல்லாரும் அந்த பாட்டையும் ரசித்தோம், பகவான் அதை ரசிக்கிறதையும் எல்லாரும் ரசித்து அனுபவிச்சோம். அதனால அந்த சமயம் அவருக்கு அந்த டைட்டிலையும் பகவான் கொடுத்துருக்கார். ரெண்டாவது, இவர் வந்து இமயம் சென்று கங்காஜலம் கொண்டு வந்து பகவானிடம் கொடுத்த பொழுது பகவான் சொன்னாரா, Visiri Shankar has done a wonderful job to this beggar. He has gone to the Himalayas and brought Ganga Jal to this beggar. அவர் விசிறி சங்கர் ஒரு பெரிய வேலையை செய்திருக்கிறார் இந்த பிச்சைக்காரனுக்கு. அவர் இமயமலை சென்று கங்காஜலம் கொண்டு வந்து தந்திருக்கிறார் என்று பகவான் வந்து அந்த கங்கா ஜலத்தை எவ்வளவு வழிபட்டிருக்கார். கங்கையின் மைந்தர்னே அவருக்கு பேரு. நான் கங்கையினுடைய மடியில பிறந்து வளர்ந்தவர் அவர். அதனால அவர் எவ்வளவு பெரிய மதிப்பு கொடுத்திருக்கார், அது எவ்வளவு பெரிய வழிபாட்டுக்குரிய பொருள் அப்படிங்கிறது நமக்கு புரியுறது. அதனால இங்க நம்ம பக்கத்துல ஒரு கிணறு இருக்கு, இதுக்கு பின்னாடியே. இதுல இருக்கிறத வந்து கங்கா ஜலம்னு சொன்னார் பகவான். அந்த இது பண்ண ஆரம்பிக்கும் பொழுது இந்த இடத்துல கங்கை வருவாள், இது கங்கா ஜலம்னு. அதனால தினம் நாங்க குளிக்கும் போது குடிக்கும் பொழுதோ கங்கா ஜலத்தை குடிக்கிறோங்கிற உணர்வோட தான் நான் இனி வரல பண்ணிட்டு இருக்கேன். கங்கா மாதா கி ஜெய். நம்ம காசி போகணுங்கிற அவசியம் இல்லை, இந்த இடத்துலயே கங்கா ஜலத்தை கொண்டு வந்திருக்கார் நம்ம பகவான். அவர் வாயிலே இந்த வர வார்த்தை ஒண்ணு ஒண்ணு சத்தியம். அதனால நீங்க எல்லாரும் இப்ப இருக்கிற ரெண்டு நாளும் இந்த கங்கா ஜலத்தை அனுபவிக்கலாம். அடுத்து திரு ஜோதி வெங்கடாச்சலம் அவர்கள் இறை இல்லற வாழ்வின் மேம்பாடு என்பதை பற்றி பேச இருக்கிறார். சிறந்த கவிஞர், யோகி நூற்றாண்டு விழாவில் பல கவியரங்குகளில் பங்கேற்று பாராட்டல்கள் பெற்றவர். ஜோதி வெங்கடாச்சலம் பத்தி ஒன்று சொல்லணும்னா நிறைய போஸ்ட் கார்டு வரும் அவர்கிட்ட. ஒரு போஸ்ட் கார்டு தான் அனுப்புவார். அதுல ஜோதி ஜோதின்னு தான் இருக்கும்னா கொஞ்ச நாளைக்கு அது வந்து யாரோ ஒரு உமன் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் தான் ஜோதி வெங்கடாச்சலம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. எது ஒண்ணுனாலும் பகவானுக்கு ஒரு போஸ்ட் கார்டு எழுதி போட்டுடுவார். பகவான் அதை பார்த்து ஜோதி வெங்கடாச்சலமா அப்படிம்பாரு என்கிட்ட, ஜோதியா அப்படிம்பாரு.
அந்த அளவுக்கு அவர் பகவானிடம் அப்பொழுதிலிருந்து பல வருடங்களாக நெருக்கம் கொண்டவர். இவர் அந்த ரமணி குருஜி, ஸ்ரீ ஸ்ரீ ரமணி குருஜி இருக்கார் இல்லையா, சேலையூர் காக்கபுஜுண்ட, அவர்கிட்டையும் சங்கர் குருஜி கிட்டையும் ஒரு நெருங்கிய ஒரு குடும்ப நண்பர் மாதிரி ஒரு குடும்ப பக்தர், அவர்களுக்கு நெருக்கம் கொண்டவர். பல விதங்களில் சேவை செய்வார். ஆசிரமத்துக்கும் சேவை செய்கிறார், அவங்களுக்கும் சேவை செய்வார். அடுத்து தமிழ்ச்செம்மல் திரு முருகக்குமரன் ஹோசூர், எல்ஐசியில் பணியாற்றும் அதிகாரி, சிறந்த கவிஞர், பேச்சாளர். யோகி மீது நூற்றி எட்டு போற்றி இயற்றி புத்தகமாக வெளியிட்டுள்ளார். எப்போ வந்து முருகக்குமரன் வந்தாலும், ஸ்ரீ முருகக்குமரன் வந்தாலும் ஆசிரமத்துல அவ்வளவு அழகா பாடுவார். அவரே இயற்றிய பாடல்களை அவ்வளவு அழகா பாடுவார். அவர் ஸ்ரீசங்கரும் அப்படிதான் பண்ணுவார். நிறையா அவரும் அவரோட மனைவியுமா சேர்ந்து பாடுவாங்க. அவ்வளவு அழகா பாடுவார். அவ்வளவு ஒரு ஆழம் இருக்கும். ஆஹ் ஒரு என்ன சொல்றது, சொல் செறிவு பொருட்செறிவுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸ்ரீசங்கரோட பாட்டு வந்து எளிமையா இருக்கும், அதே சமயம் கருத்து ஆழத்தோட இருக்கும். ஆக இவர்கள்லாம் மிகவும் பக்தியோடு பகவான் மேல சிம்பிள் லாங்குவேஜில் பாடல்கள் ஆழமாக இயற்றி அவ்வப்பொழுது பகவானுக்கு இந்த பாட்டு சேவை செய்து கொண்டிருப்பவர்கள். அடுத்து திரு ராஜு ராஜு செட்டியார், தேவக்கோட்டை. ராஜு என்ற கருப்பன் செட்டி. இவர் வந்து மதுரையில் இருக்கிறார். யோகி ஜெயந்தி மலர்களில் யோகி காலத்திலேயே கவிதைகள் இயற்றி பாராட்டப்பட்டவர். அடிக்கடி இவர் குடும்பமே வரும். இவரும் இவருடைய மனைவியும் நம்ம ஆசிரமத்துக்கு வந்து நிறைய கைங்கரியம் பண்ணுவாங்க. அதுவும் நவராத்திரி சமயத்துல இவரோட மனைவி ஃபுல்லா இங்கதான் இருப்பாங்க பத்து நாளும். அதே மாதிரி அவரும் வந்து டைனிங் ஹால்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி வந்துருவாரு. இருக்கிற இடமே தெரியாது. ஆனா ஒரு வார்த்தை பேசாம இருக்கிற இடம் தெரியாம அவ்வளவு சேவைகள்ல ஈடுபடுவாரு. ரொம்ப ஹம்பிள் பீப்புள். அடுத்து திருமதி விசாலாட்சி கார்த்திகேயன். இன்னொன்னு சொல்லணும், ராஜு செட்டியாருடைய மகன் டாக்டர் வள்ளியப்பன். நான் மலேசியா போயிருந்த பொழுது அப்படி பார்த்துட்டாரு என்ன, அவ்வளோ ஒரு ஹாஸ்பிட்டபிளா அங்க அத்தனை எத்தனை விதங்கள்ல பகவானுடைய அந்த ப்ராபகேண்டாக்கு உதவி செய்ய முடியுமோ அத்தனை உதவிகள் செய்தார். அவங்க குடும்பமே அந்த மாதிரி.
திருமதி விசாலாட்சி கார்த்திகேயன், ஓய்வு பெற்ற ஆசிரியர், சென்னை. யோகி பக்தியான இவர் நாசரத் யோகி நூற்றாண்டு விழாவில் உரையாற்றி பல பாராட்டுகள் பெற்றார். இப்பொழுதும் பாராட்டுகள் பெறுவார் என்பதில் ஐயமில்லை இல்லையா? அடுத்து திருமதி செல்லம்மா செல்லம்மா சங்கர், நாசரத், பிஎஸ்என்எல் கணக்கியல் அதிகாரியாய் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். யோகியாருடைய திருமுன்பு கும்மி பாடல் பாடினார். இப்போ அந்த காலத்துல அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது, அவ்வளோ பாப்புலர் சாங் ஆயிடுத்து. ஒரு ஒரு தடவையும் அந்த கும்மி பாட்டை நாங்கள் பாடும் பொழுதோ செல்லம்மாளியே பாட சொல்லி பகவான் நிறைய கேட்டிருக்கார். நாங்கள்லாமும் பாடும் பொழுதும் பகவான் கையை காலை அசைச்சு நடனமாடி அவ்வளவு ரசிச்சிருக்காரு. அது அவங்கள ரொம்ப செல்லமா கும்மி பாட்டு செல்லம்மாள் என்று கூப்பிட்டார். இவர் இவரும் இவருடைய கணவர் ஸ்ரீசங்கர் அவர்களும் பெரிய பிரச்சாரகர்கள். இப்ப இன்னி தேதிக்கு நம்ம டிவோட்டிஸ்லாம் நம்ம பக்தர்கள்லாம் இருப்போம் பகவானுக்கு, நம்ம நிறைய அனுபவிச்சிருக்கோம் பகவானை. பகவானுடைய நாம இன்னி வரைக்கும் நமக்கு பல விதங்கள்ல உதவி செய்து கொண்டிருக்கிறது, பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கு. உண்மையில பார்க்க போனா நாம செய்யற சேவையை விட பகவானுடைய நாமம் நமக்கு பண்ற சேவை ஜாஸ்தியா இருக்கு. அதனால அந்த மாதிரி இருக்கிற இந்த சமயத்துல நாம பகவானுக்கு என்ன செஞ்சோம் ஒருத்தர் ஒருத்தர் நினைச்சு பார்க்கணும். பகவான் நமக்கு இவ்வளவு செய்யறாரு, நம்ம பகவானுடைய நாமத்தை பரப்ப வேண்டாமா? பகவானுடைய டீச்சிங்ஸ்லாம் உபதேசங்கள்லாம் நாலு பேருக்கு எடுத்து சொல்லி அந்த நாம பல குடும்பங்களை ரீச் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு உயர்வு வரும் இல்லையா, ஒரு முன்னேற்றம் வரும் வாழ்க்கையில. அதனால ஒத்தொத்தருமே நாம பகவானுக்கு என்ன பண்ணோம், நம்ம கண்டிப்பா ஏதாவது பண்ணணும். அதனால பகவானுடைய நாமத்தை நம்ம பரப்பணும், பகவானுடைய மேன்மையை பத்தி எல்லாருக்கும் எடுத்து சொல்லணும். இது ரொம்ப தீவிரமா ஈடுபட்டிருக்கார்கள் விஸ்வ சங்கர்ஜியும் அவருடைய மனைவியார் செல்லம்மாளும். பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். அடுத்தது திரு மாரிதாசன், கரூர், செட்டிநாடு சிமெண்ட்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றுகிறார். முகநூலில் தினமும் யோகி குறித்து கவித்துவமான பதிவுகள் எழுதி வருபவர். யோகி வனம் என்னும் நூல் எழுதி வெளியிட்டுள்ளார். எனக்கும் அந்த புத்தகம் கிடைத்தது. மிக அருமையான நூல் அது. அதை பற்றி மேலும் அவர்களே சொல்லுவார்கள் அல்லது விஸ்வ சங்கர்ஜி சொல்லுவார். நம்ம நாம என்ன பண்ணணும்? இப்ப நீங்க முதல்ல இந்த ஹால் நிரம்பி இருக்கிறது பார்த்தா இப்பதான் மனசு நிரம்பி இருக்கு. ஸோ இங்க நீங்கெல்லாம் வந்து உட்கார்ந்துக்கிறது இது ஒரு பெரிய சேவை. இதுவும் அதே சமயம் இது உங்களுக்கு ஒரு ஒரு தவம் மாதிரி இது. அவங்க வந்து பகவானுடைய, நான் வந்து கேட்டுக்கிறேன், இங்க இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாம் அவங்கவங்க வாழ்க்கையில பகவான் செய்த ஏதாவது ஒரு லீலை, ஒரு ஆழ்ந்த அனுபவம், அதுலேருந்து அவர்கள் கற்ற படிப்பினையோடு அவரவர்களுடைய விவாதத்தை முன்வைக்க வேண்டும். அப்பொழுது நம்மால இன்னும் பகவானோட அதிகமா ரிலேட் பண்ண முடியும், இன்னும் கருத்துக்களை ஆழமா புரிஞ்சுக்க முடியும். அதனால அதையெல்லாம் அவர்கள் விரைவில் செய்யவிருக்கிறார்கள். நான் நிறைய நேரம் எடுத்துக்கொண்டு விட்டேன். இந்த ஆடியன்ஸ்க்கு என்னுடைய ஆடியன்ஸ்க்கு முதல்ல இந்த பேச்சாளர்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்கிறேன். மேடையிலே பகவானே அவர்கள் வாய்கள் மூலம் தன்னுடைய கருத்துக்களை மிக ஆணித்தரமாக வெளியிடுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். ரசிக்க காத்து கொண்டிருக்கிறோம். அவர்களை பெரிய ஒரு வரவேற்பு நமஸ்காரம். அதே மாதிரி ஆடியன்ஸை நீங்க இல்லைன்னா இந்த மேடையில் யாரும் பேச முடியாத, ஒரு நிகழ்ச்சி நடக்க முடியாது. உங்களுக்கும் என்னுடைய அன்பு நன்றி நமஸ்காரங்கள். ஜெய் யோகி.